ஏய், இங்க வா.
சொல்லுங்க.
இந்தா, உங்க மூணு பேருக்கு சுடிதார் எடுத்து வந்திருக்கேன்.
ஆ.
இதுல காட்டன் சுடிதார் அம்மா கொடுத்துரு, ஒரு சுடிதார் நீ எடுத்துக்கோ, ஒரு சுடிதார் மது கொடுத்துருனா.
ம். ஆ சரிங்க. அத்தை, அத்தை.
சொல்லுமா.
அத்தை, அவர் சுடிதார் வாங்கிட்டு வந்தாராம். உங்களுக்கு ஒரு காட்டன் சுடிதார் தர சொன்னாரு. மிச்சம் ரெண்டுத்த என்னையும் மதியம் எடுத்துக்க சொன்னாரு. நீங்க எடுத்துக்கோங்க.
உனக்கு எந்த சுடிதார்மா பிடிச்சது?
எனக்கா? எனக்கு இந்த பச்சை கலர் தான் இப்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, நான் அப்ப இதே எடுத்துக்கட்டுமா?
சரிங்க அத்தை, எடுத்துக்கோங்க.
உனக்கு வேணும்னா நீ எடுத்துக்கோ, பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல அத்தை, நீங்க எடுத்துக்கோங்க. நான் மது கிட்ட வேற கலர் எடுத்துக்கிறேன்.
சரிம்மா.
அப்பாடி, எப்படியோ ஒரு டிக்கெட் அவுட்டு. இன்னொரு டிக்கெட் இருக்கு, அதையும் எப்படியாவது அவுட் பண்ணிடணும்.
என் பையனுக்கு தெரியாது பச்சை கலர் தான் பிடிக்கும் எனக்குன்ட்டு. எப்படி பேசுறா பாரு, நுனிநாக்கிலே பொய் வச்சுக்கின்னு, நுனிநாக்கிலே பொய் வச்சுக்கின்னு.
மது, அண்ணா 3 சுடிதார் எடுத்துட்டு வந்துட்டு, அதுல அம்மா இந்த கிரீன் கலர் வேணும்னு எடுத்துக்கினாங்க.
ஆ,
மிச்சம் 2 சுடிதார் இருக்கு. உனக்கு எது வேணுமோ நீ எடுத்துக்கோ.
உங்களுக்கு எது அண்ணி பிடிச்சிருக்கு?
இல்ல உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோ.
இல்ல நீங்க சொல்லுங்களேன்.
எனக்கு இந்த கலர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? நானும் அதான் செலக்ட் பண்ணேன். சரி, நான் இதை எடுத்துக்கவா?
சரி எடுத்துக்கோ.
அண்ணி ஒரு நிமிஷம்.
என்ன?
இல்ல நீங்க ஆசைப்பட்டு எடுத்துட்டீங்க, நீங்க இதை எடுத்துக்கோங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்.
இல்ல பரவாயில்ல புடிங்க அண்ணி, இருக்கட்டும்.
இல்ல பரவாயில்ல புடி.
இல்ல பரவாயில்ல புடிங்க. என்ன நடிப்பு நடிச்சு காட்டுது பாரு, அப்படியே பெருந்தன்மையா பரவாயில்ல மதுவும் எடுத்துக்கோவான். நான் என்ன சாமா தேய்க்கிற நாரா தேய்ச்சி தூக்கி போடுறதுக்கு? நாத்தனாரு என்ன ஏமாத்த முடியுமா? எப்படி எங்க அண்ணன் எப்படி இந்த கலர் தான் எடுத்துன்னு வந்திருப்பான் எனக்கு.
பா, எப்படியோ 2 விக்கெட் அவுட் ஆயிடுச்சுப்பா. நம்ம நினைச்ச கலரு நம்மளுக்கு பிடிச்ச கலரே கிடைச்சிருச்சு. ஒரு வீட்டுல மருமவளா இருக்கிறதும் நாத்தனார் தனியா இருக்கிறதும் எவ்வளவு பெரிய கஷ்டம்னு இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க.